மாடு கண்டு
இந்த தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் உழவர் திருநாளாக உழவர்களுக்கான மாடுகள் உழவர்களுக்கு செய்கிற நன்றி கடனுக்காக இந்த பட்டி பொங்கலை எல்லா இடத்துலையும் விமர்சையாக கொண்டாடுறது.
ஆ நீங்களும் அண்ணா, இது எந்த மாடு நான் வளர்க்குறேன் என்ன சொல்றது?
வந்து சுதுமலை ஸ்ரீ முருகமூர்த்தி கோயில் வந்து இன்றைய தினம் பட்டி பொங்கலை முன்னிட்டு நடைபெறுகிற இந்த வந்து கோயிலில் பிரமாண்டமாக பட்டி பொங்கல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது ஏராளமான பசுக்கள் இந்த இடத்துல வந்து கட்டி இருக்கின்றார்கள். அதுக்குரிய பொங்கல் மற்றது பட்டுகள் எல்லாம் க கட்டி மணி கட்டி அதை கௌரவிக்கும் அந்த நிகழ்வு.
கோமாதா பூஜை செய்துதான் அவர் இந்த ரதத்திலே தான் ஆரோகணம் செய்வார். இது ஒரு இந்த ஆலயத்திலே நடக்கின்ற மிக சிறப்பான நிகழ்வுகள். இவ்வாலயத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வும் முருகப்பெருமானால் எங்களுக்கு சொல்லப்பட்டு நடத்துவது போல அடியார்கள் எல்லாம் மிகவும் பங்கு கொண்டு அதை சிறப்பாக செய்கின்றார்கள். இப்பொழுது எங்களுடைய நித்திய ஆச்சாரியார் அவர்கள் கூறினார்கள், இந்தியாவிலேயே நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்த அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து இந்த இடத்திலே இந்த பசுமாட்டுகளுக்கெல்லாம் அவற்றை.
இந்த தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் உழவர் திருநாளாக உழவர்களுக்கான மாடுகள் உழவர்களுக்கு செய்கிற நன்றி கடனுக்காக இந்த பட்டி பொங்கலை எல்லா இடத்துலையும் விமர்சையாக கொண்டாடுறது. அதுலேயும் வந்து இந்த இந்த சிதுமலை வாழ் மக்கள் வந்து இதில் இந்த சிவ இந்த முருகன் கோயிலில் வருஷா வருஷமாக எல்லா இந்த சிதுமலை ஏரியாவில் மாடுகள் முழுக்க கொண்டு வந்து பசு நாம்பன் எல்லாம் கொண்டு வந்து இங்கே இந்த பாட்டி பொங்கலை சிறப்பாக கொண்டாடுறது. மற்ற கோயில்களில் இப்படி கொண்டாடுற இல்லை, இந்த ஒரு கோயிலில் மட்டும் இப்படி ஒரு சிறப்பு அம்சமாக இதை கொண்டாடி கொண்டு வருகிறோம்.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளோ காலமாக இதை கொண்டாடி
இப்போ இது எங்களுக்கு தெரியக்கூடிய இப்போ பதினஞ்சு வருஷமாக நடந்து கொண்டு வருது நடந்து வருது.
இந்த கோயில் நடந்து கொண்டிருக்க என்ன இப்படி ஒரு கோயிலே வந்து செய்கிறது இல்லை. இந்த கோயிலில் தான் இப்படி வந்து எல்லாம் வாசல்ல எல்லாமே என்ன இதை வந்து சுதுமலையா
ஓ, இந்த கோயில் தான் இப்படி செய்கிறது. இது கூடுதலாக மாடுகளுக்கு பின்ன பிறகு எல்லாம் முடிஞ்ச உடனே தீவனம் கூட கொடுத்து விடுறாங்க.
கொடுத்து விடினேன் என்ன இலவச இலவசமாக கொடுத்து விடினேன் என்ன.
தவிடு இலவசமாக தவிடுகள் மேஷ் மூடிகள் எல்லாம் தீவனங்களை கொடுத்து விடுறாங்க.
சரி ஐயா, தொடர்ந்து பூசையில் நடக்கும் தானே பார்ப்போமே.
சரி.
பாதி பெரிய மாடுங்க, நாம்பன் மாடு நினைக்கிறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா மாடு கண்டு.
சிவபெருமான், சுப்பிரமணியர் இவர்கள் மூன்று பேரையும் சுற்றி வருகின்ற பலன் எங்களுக்கு ஒரே நேரத்திலே கிடைக்கின்றது. அதே போல இந்த இடத்திலே வந்து இன்றைய தினம் பட்டிப்பொங்கலை சிறப்பாக நடத்துவதற்கு இந்த கிராம மக்களை சார்ந்தவர்களும் அயல் கிராமம் சார்ந்தவர்களும் தங்கள் தங்களுடைய கோமாதா பசுக்களை இந்த இடத்துக்கு அழைத்து கொண்டு வந்து இந்த விழாவை சிறப்பித்திருக்கிறார்கள் என்றால் உண்மையில் ஒரு தனி சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு. இப்பொழுது எங்களுடைய பூஜைகள் இப்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றன. தொடர்ந்து இந்த கோமாதா அனைத்துக்கும் மஞ்சள் நீரினால் நீராட்டி இங்கே வந்திருக்கின்ற நாங்கள் மஞ்சள் நீரினால் இங்கே வந்திருக்கின்ற அனைத்து கோமாதாக்களுக்கும் மஞ்சள் நீரினால் நீராட்டி அதை தெளித்து அவர்களுக்கு தூபம் காட்டி தொடர்ந்து அடியார்கள் அனைவரும் இங்கே நிற்கிறவர்கள் அனைவரும் வந்து இங்கே இருக்கின்ற பொருள்களை எல்லாம், அதாவது வஸ்திரங்கள், பட்டு மாலைகள், சங்கிலி மாலை, இப்படியானவைகளை பசுவுக்கு சாத்தி இந்த பசுவினுடைய தமிழ் கலாச்சாரத்தினுடைய மிக சிறப்பான அந்த தொன்மையை முருகப்பெருமான் பார்க்கத்தங்கன நீங்கள் எல்லாம் பக்தியுடனும் எங்களுக்கு கிடைத்த பெரும் பேரென்று மனதிலே நினைத்து கொண்டு இந்த கோமாதாவுடைய பூஜையிலே நீங்களும் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். வெகு சிறப்பாக நடைபெறுகின்ற இந்த கோமாதா நிகழ்வுகளை பற்றி இங்கே உங்கள் அனைவருக்கும் எடுத்து உரைப்பதற்கு இங்கே எங்களுடைய சுவாமிகள் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த கோமாதா பற்றி பூஜைகள் பற்றிய சிறப்பான சொற்பொழிவை உங்களுக்கு நிகழ்த்துவார்கள். அதையும் நீங்கள் நன்கு கேட்டுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து இவ்வாலயத்திலே இப்பொழுது அனைத்து பசு மா பசுக்களுக்கும், அதாவது கோமாதாக்களுக்கும் மஞ்சள் நீரினால் நீராட்டி தூபம் காட்டி அதற்கு பட்டு வஸ்திரங்கள் எல்லாம் சந்தனம் பொட்டுக்கள் எல்லாம் அணிவித்து அடியார்களாகிய நீங்களும் அனைவரும் வந்து ஒவ்வொரு பசுவுக்கும் உங்கள் உங்களுடைய கைங்கரியங்களை செய்கின்ற போது எல்லாவித சிறப்பும் அமையும். முருகப்பெருமானுடைய பார்வை, தமிழ் கடவுளுடைய பார்வையும் இங்கே நேராக பசுக்களை பார்த்து வண்ணம் இருக்கின்றன. பசுக்களும் கோமாதா உங்களுடைய முருகப்பெருமான் ஆலயத்தை பார்த்து வண்ணம் இருக்கின்றது. மிக சிறப்பான இந்த தமிழ் கலாச்சார நிகழ்வு கோமாதா சிறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற எம்பெருமானுடைய முருகப்பெருமானுடைய பாதாரவிந்தங்களை பணிந்து.
வாழ்க்கைக்கு தோட்டங்களிலே காளை எருதினுடைய பயன் எங்களுக்கு தேவைப்பட்டது. வீடுகளிலே பசு வளர்த்தோம். இந்த பசுவை கோமாதா என்கின்றோம். பசுவை இறைவனுடைய ஒரு அம்சமாகவே நாங்கள் கண்டு வழிபடுகின்றோம். அதில் அது ஒரு செல்ல பிராணியாகவோ இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து அடியவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள். உலகத்திலே உள்ள எல்லா கலாச்சாரங்களிலேயும் மானிட சமூகத்தோடு ஒரு மிருகம் மிகவும் நெருக்கமாக இருக்கும். அது தமிழர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா கலாச்சாரத்திலேயும் ஆதி காலத்திலிருந்து இருந்தது. தகு தமிழர்களாகிய குறிப்பாக சைவ சமயத்தைச் சேர்ந்த தமிழர்கள் பசுவினை தங்களுடைய ஒரு சொந்த பிராணியாக விட்டாராம். அவர் சொன்னாராம், ஆலயங்கள் தோறும் கந்த புராணம் படிக்க வேண்டும், வீடுகள் தோறும் பசு வளர்க்க வேண்டும் என்று சொல்லி. இன்றைக்கு ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் பார்த்தமாக இருந்தால் எல்லா வீடுகளிலும் பசு மாடு இருந்திருக்கின்றது. பட்டி பொங்கல், பசுவுக்கு பொங்கல் என்பது தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் எல்லா வீடுகளிலேயுமே நடைபெற்று வந்த ஒரு நிகழ்வு. ஆனால் இன்று காலத்தின் கோலம், நாகரீகம் வளர வளர நாங்கள் எல்லாம் இந்த இயற்கையில் இருந்து விலகி கொண்டு வருகின்றோம். அதனால் தான் இயற்கை அனர்த்தனங்கள் எங்களுக்கு நாங்கள் கேள்விப்படாத வருத்தங்கள் எல்லாம் வருகின்றன. முன்னரெல்லாம் வீட்டில பசுமாடு இருந்தால் அந்த சாணகத்தினை கழித்து கரைத்து தெளிப்பார்கள். அது ஒரு கிருமி நாசினி. அபிஷேகத்துக்கு கூட பஞ்ச கைவ கவ்வியம் என்று சொல்லி கோசலம் கோமயத்தினை பாவிப்பார்கள். பசுவினுடைய ஒவ்வொரு பயன்பாடும் சமயத்தோடு சேர்ந்ததாக இருக்கின்றது. அதற்கும் மேலாக என்னவென்றால், ஆலயம் தோறும் கந்த புராணம் என்றால் கந்த புராணத்திலே எங்களுடைய யாழ்ப்பாண கலாச்சாரத்தினை கந்த புராண கலாச்சாரம் என்று கூறுவார்கள். ஒருவன் எவ்வாறு வாழ வேண்டுகின்ற அந்த போதனைகள், வாழ்க்கை முறைகள் அவ்வளவுமே கந்த புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்று
அம்மா முடிஞ்சா வந்து கேட்கணும், திருப்பி கிடக்கு அடுத்த வாரம்.
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். ஒரு நல்ல நிகழ்விலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது.
ஒரு இருக்க மாட்டு வண்டியோட இருக்குது மாடு.
நேற்றைய தினம் வருடத்தின் முதல் நாளாகிய தைத்திருநாள் சூரியனுக்கு
பார்த்தீங்கன்னா பலூன் எல்லாம் கட்டி இருக்கு.
இன்றும் எங்கள் வாழ்வுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய அந்த பசுக்களை பொங்கலுக்கு அடுத்த நாள் பொங்கல் அந்த அந்த உயர்ந்த நிலையை வழங்குகின்ற பண்பாட்டை நாங்கள் மறக்காமல் அதை தொடர்ச்சியாக செய்வோம்.
அதானே ஃபுல்லாக நிற்குது இங்கே.
எங்களுடைய சமயத்திலே கோமாதா என்று அதனுடைய முதல் பாகங்கள் இறைவனுடைய சித்திரங்கள் அமைந்திருக்கக்கூடிய எங்களுடைய சமயம் சித்தரிக்கிறது. அந்த விழாவை புதுமலை புவனேஸ்வரி அம்பாள் ஆலய வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்க சொன்னால் மாடுகளுக்கு வந்து பசுகளுக்கு வந்து பட்டு துணி வந்து இப்போ வேட்டி துணி தானே கட்டுங்க. ஐயா கட்டுங்க பாப்போம். எங் எங்கே நிற்கிது?
ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிம் வர்த்ததே ஸ்ரீயம் அனயமசீமகே பசூனாம் வேதமன்யக்ஷமஜஸ்ரீ ஸ்ரீயதாம் கர்த்தமேன பிரஜாபூதாம் பத்மமாலினீம் ஆவஸ்யங்குஜாபினே
குட்டி கண்டு வடிவா இருக்கு.
திரிபுரணபூதி ஹரிப்பிரசீதமத்யம் விஷ்ணுதத்தி.
மாடுக்கு வந்து கொடுக்கறதுக்காக தவிடு குலைக்கு.
वयमादिध्य व्रते तव नागसो अतिथे स्याम हस्तप्राभ्यां शभो अन्तरिक्षममिमेत परिमाणं पृथिव्या आसीदद्विश्वा भुवनानि सम्राट् विश्वेत्तानि वरुणस्य वृद्धानि यत्किञ्चेदं वरुणदैध्ये जनेभिर्द्रोहं मनुष्या आचरामसि अतिथ्ये यद्वधर्मादिजोते समानत्त पितवासो यत्र ऋतुन्न देवी यद्वाहा सत्यमुदयन्न विद्म सर्वासा विश्वसुद्रेव देवासा देश्यामवरुणप्रयासः अवदेहेढो वरुणनवोभिरवयज्ञे विधेमहे अविर्भिः न सुमभ्यमसुरप्रचेदो राजन्येनागुं सुसुकृतगृहाणि ब्रह्मयज्ञानं प्रथमं पुरस्तात् विषेमदसुरथो वेनावः सपुज्ञया उपमास्य विष्टाः सदक्षयोनिमसदक्षविवः यदा विवाङ्गामुषबूरयीणाम् अन्तरिक्षं विश्वरूप आविवेश समक्षैरभ्यक्षन्मणक्षत्रन्नर्मितम् ब्रह्म ब्राह्मण आत्मनाः उदरस्मिन्निमे लोकाः उदर्विश्वमिदं जगत् ब्रह्मैव पुरुषाणां नहोर्गप्रतितुं ब्रह्मन् देवा त्रयत्रिगुंसते ब्रह्मणिन्द्र प्रजापते ब्रह्मणः विश्वा भूतानि नामेव अन्तःसमागिताः सदस्रः सा प्रचरन्तुग्नयः मन्नो यज्ञन्नयतु प्रजानन्न इदं पिन्वन्नजरगुं सुवीरं ब्रह्मसमिभवद्याकुतीनां विष्णोऽग्नुगं वीर्यमुहूर्तो अस्तुति भवन्तो महान्तो न गृह्णन्तु अभिवादो अस्यां नरो यत्र देवय भोमतन्ते गुरुग्रमस्य सखिबन्धुरिक्ताः विष्णोत्पदे परमे मत्सौष्णः उदन्विष्णुर्भवदे वीर्याय युवासु आसा परिवेदाघात् स उस्रेयान् भवति यादमानः अन्धेरासक्षवयान्ते स्वादियो मनसा देवयन्तः गोमाता देवताभ्यो नमः। वस्त्रोपचारपूजां समर्पयामि। ॐ पुष्पापदे प्रजोपदे फलनीरफलाउद अस्वायव सरस्वती वेरुदप्रादयिष्णवः। गोमाधा देवताभ्यो नमः। गन्धपुष्पादिविरलङ्कृत्य दद्वारां दुरादर्शां नित्यपुष्टां करीसनेः गोमाधा देवताभ्यो नमः।
சமர்ப்பயாமி. புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. மந்திரோபசார பூஜாம் சமர்ப்பயாமி.
அரிய குட்டி
ஓம் தேவத்வத்வா சவிதுப்ரசவே அஸ்வினோ வாயுभ्यां ऊर्ध्वो गङ्गावामाधते केशाय विद्महे वाग्महेशाय धीमहि तन्नः शिवः प्रचोदयात्।
மணி கொடுக்க மாட்டுக்கு மணி
உலகத்திலே இருக்கின்ற அத்தனை விதமான அருள் சக்தியையும் இந்த பசு மூலமாக பெற்றுக்கொள்வதற்காக சிவாச்சாரியார்கள் இப்பொழுது அனைத்து பசுக்களுக்கும் சிறிதான அந்த மணியோசை கொடுத்த அந்த சிறிய மணியை பசுவினுடைய காது கேட்கும் வண்ணம் கட்டி இப்பொழுது அதை ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
களத்திலே கட்டு
அடியார்களே, பக்தி மார்க்கமாக நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு மிகவும் ஒரு சால சிறந்தது. ஏனென்றால் இப்படியெல்லாம் கிடைக்கப்பெறாத ஒன்று. இன்றைக்கு இந்த கிரா எங்களை அவையெல்லாம் இவ்வளவு சந்தோஷமாக தங்களுடைய கண் நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
பிடிக்குமாகுமா?
வேதங்கள் அல்ல, ஆகமங்கள் அல்ல, திருமுறைகள் அல்ல, அனைத்துமே பசுவை புகழாத. யோவாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி. சந்திரமா பாவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி. ஏவம் வேத யோவாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகா
महादेवाय
திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. ஹரிஹ ஓம். சகலபுவன சிருஷ்டிஸ்திதி சம்ஹார துரோபவானுகிரக காரணஸ்ய பகவதः ஸ்ரீ மகாவல்லி கஜாவல்லி சமேத முருகமூர்த்தி சுப்பிரமணிய பரமேஸ்வரஸ்ய கிரீடா வினோதஸ்ய உபயசாகரயோர்मध्ये பூமத்ய பூதசுமேரு శృంగస్థలంగీణాబాణమగస్తేసే సుదుగిరి నామ ప్రసిద్ధ క్షేత్రే విరాజమానస్య అస్య దేవదేవస్య అఖిలాండకోటి బ్రహ్మాండ నాయకః శ్రీ మహావల్లి గజావల్లి సమేత మురుగమూర్తి సుబ్రహ్మణ్య పరమేశ్వరస్య పూర్వదిగ్భాగే అతివిశేష ఉన్నత గోమాతా పూజా కర్మాంగమ సర్వే శివాచార్యాణాం మనసావద్య ఇదం పుష్పాంజలిః.
ஓ யார் அவர்?
Akilan Jasvitha,
எனக்கு வந்து இது என்னவா வந்து கொப்பி கொடுக்கணும் பாருங்க.
Suresh Sashmika, Suresh Sashmika, Tharsan Aksharan, Udayavarman Ahana.
வந்து குலையால் கொடுக்கணும் பாருங்க. ஏய்
வருவான் வருவான்.
எல்லாருக்கும் வந்து வாழைப்பழம் கொடுக்கினேன் பாருங்க. சொன்ன பவானிஜான் வாழைப்பழம் கொடுத்துருக்கிறார்.
உனக்கு வாழைப்பழம் தான் பிடிச்சாக்காண்டு. கூட கூட கூட.
பார்த்தீங்க சொன்னால் கோயிலை வந்து சுற்றி வர போயினேன். பசுக்கள் எல்லாம் வந்து கோயிலை.